உறவுகளோ அல்லது சொந்த பந்தமோ எல்லா அக்கம் பக்கத்தில் இல்லை பொது இடத்துல ஒரு பகை இல்லாமல் வாழ்கிறங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சொல்கிறது நமக்கு பிடிக்காது. இந்த வார்த்தை சின்ன ஒரு வார்த்தையில் தான் எவ்வளவோ சண்டைகள் வந்து நடக்குது. பொது இடத்துல நடக்குது. திடீர்னு ஒரு ஆட்டோவில் பிரயாணம் பண்ணிகிட்ருக்கோம், அங்கே நடக்குது, வீட்டில் நடக்குது, அக்கம் பக்கத்தில் நடக்குது, பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாக மாறுறாங்க. இது மாதிரி நிறைய சண்டைகள் அது அது எல்லாருக்கும் நடக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளேயே, சொந்த வீட்டுக்குள்ளேயே அப்பா பிள்ளைக்கு, அம்மா பிள்ளைக்கு, பொண்ணுக்கு, மருமகளுக்கு, மாமியாருக்கு இப்படி சண்டையெல்லாம் தொடர்ந்து எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் நிறைய பிரச்சனையெல்லாம் நம்ம செய்தித்தாள்லையும் டிவிலையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது வந்து எல்லாத்துலேயுமே பொறுமையாக இருந்து இந்த கடைசி வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது வந்து ரொம்ப அதுதான் வந்து ஒரு வீரனுக்கு அழகு. எல்லாம் பேசி சண்டை போடுறது வந்து வீரம் கிடையாது. எல்லாத்தையும் சகித்து அமைதியாக யார் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான வீரன். ஏன்னா அவங்க ஐம்புலனையும் அடக்கிறதுக்கான சக்தி வந்து அவங்கள்ட்ட இருக்குது. அதுதான் அவங்க உண்மையான வீரன்னு அர்த்தம். ஆனால் நிறைய பேர் என்ன நினச்சாங்க, சண்டை போட்டால் தான் வீரன்னு நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. அமைதியாக இருந்து அந்த இடத்த கடந்து போயிட்டாங்கன்னா அந்த அரை மணி நேரம் தான் அந்த இது மன உளைச்சல், அப்புறம் சகஜமாக பழகலாம். ஏன்னா பக்கத்து வீட்லேயே நம்ம பகையாக இருந்தோம்னா நைட்டும் பகலும் தூங்க முடியாது. ஊருக்கு போனால் கூட ஐயோ வீட்டை எதாவது பண்ணிவிடுவானோன்னு ஒரு பயம் இருக்கும். அதனால் அவங்கவுங்ககிட்ட இப்போ அக்கம் பக்கத்தில் வந்து சண்டை இல்லாமல், அதாவது ராசியாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் சண்டை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது எல்லாருக்குமே. ஏன்னா அவங்களே ஒரு பாதுகாப்பு. நம்ம வெளியில் போகும்போது இல்லை அவங்க வெளியில் போகும்போது சண்டை இல்லாமல் வாழ்ந்தால் நமக்கு வந்து ரொம்ப நல்லது. ராசியாக கூட இருக்க வேண்டாம், ஆனால் பகை இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி உறவுகள்கிட்டையுமே நிறைய பேருக்கு இப்போ வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளேயே, இது பொது இடத்துல குடும்பத்துக்குள்ளேயே நிறைய சண்டைகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நம்ம டிவி மூலிமா பார்க்குறோம், ரொம்ப மனசும் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா எல்லா இடத்துலையுமே அந்த அரை மணி நேரம், அந்த சண்டை வர அரை மணி நேரத்தை பொறுமையாக கடந்துட்டால், ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்துட்டோம்னா அதோட இருக்கிற அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் நமக்கு நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் அதை புரியாமல் நிறைய பேர் அம்மா அப்பா பிள்ளை எல்லாமே என்ன பண்ணி எமோஷன் ஆகி அவன் என்ன நம்ம வளர்த்தது இப்படி சொல்கிறானேன்ட்டு நம்ம திருப்பி பேசி அதனால் பிரச்சனை தான் அதிகமாகும், ஒருத்தர் ஒருத்தர் பகையாயிடும். இளம் வயசில் பசங்களாக இருந்தால் அது உடனே வேறு இடத்துல மாறுறதுக்கு, அதாவது தவறான வழிக்கு போகிறது, போதை எடுத்துக்கிறது, இல்லைன்னா தவறான பெண்கள்கிட்ட பழகுறது, இப்படியெல்லாம் மாறி போயிடுறாங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அதுவும் நாம் வந்து செய்யக்கூடாது. அதனால் அந்த நேரத்தை வந்து அமைதியாக இருந்து ஒரு 5 நிமிஷம் அந்த பிரச்சனையிலேருந்து அமைதியாக கடந்து போயிட்டோம்னா அதுக்கு பிறகு கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அது அவ்வளோ பெரிய சந்தோஷம். அது குழந்தைங்களே புரிஞ்சுப்பாங்க, நம்ம இவ்வளோ பேசி நம்ம அம்மா அப்பா அப்படி இருக்க அமைதியாக இருந்தாங்களே எதுக்காக அப்படின்னு அவங்களுக்கு புரியறதுக்கு டைம் வேணும். அது இல்லாமல் நம்ம வளர்த்தது நம்ம எழுத்து கேட்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எமோஷன் ஆகி ஒரு வார்த்தை சொல்ல அவங்க 3 வார்த்தை சொல்ல 3 சொல்லது 6 சொல்ல மாற அதுதான் பெரிய பகையாகி கடைசியில் அவன் வெளியில் போனால் கூட அப்போ கூட நிம்மதியாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஐயோ எங்கே இருக்கானே தவறான பாதையில் போகிறதுக்கெல்லாம் காரணமே இதுதான். ஆனால் இது மாதிரி ஒரு மன அடக்கத்தோட சில ராசிகள் வந்து கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து இது பண்ணி வந்துடுவாங்க, வெளியில் வந்துடுவாங்க. அவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் யார்கிட்டையும் பகை இல்லாமல் இருப்பாங்க. அது காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. அது என்னென்ன ராசினா மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், மீன ராசிகள். இந்த ராசி மட்டும்தான்.